கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஒரு பிரசங்கியார் தன்னுடைய பிரசங்கத்தில் ஒரு சுவராசியமான ஒரு காரியத்தை அவர் முன்வைக்கிறார். என்ன அந்த காரியம் அப்படின்னா, எங்கோ ஒரு திருச்சபையில் ஏராளமான ஜனங்கள் கூடி ஆராதித்து கொண்டிருந்த அந்த ஆராதனை கூடாரத்துக்குள் ஒரு மனிதன் உள்ளே பிரவேசிக்க முயற்சி செய்தான். கர்த்தரை ஆராதித்து வசனம் கேட்டு நம்முடைய வாழ்வில் பலப்பட வேண்டும் என்கிறதான ஒரு உன்னதமான நோக்கத்தோடு கூட சர்ச்சுக்குள்ள போறதுக்கு அவன் ட்ரை பண்றான். ஆனா அந்த சபையினுடைய வாளகத்துக்கு முன்பதாக நின்று கொண்டிருந்த சில மனிதர்கள் அவனை உள்ளே விடவில்லை. அப்போ எத்தனையோ முறை உள்ள போக அவன் முயற்சி பண்றான், ஆனா முடியல. பல நாள் நடக்குது இந்த சம்பவம். ஒரு நாள் அவன் மிகுந்த துயரத்தோடு துக்கத்தோடு கூட கண்ணீரோடு கூட, இன்னைக்கு நான் எப்படியாவது சர்ச்சுக்குள்ள போய் நான் கர்த்தரை ஆராதிச்சு வசனம் கேட்கணுமே அப்படின்னு சொல்லி அவன் ட்ரை பண்ணி உள்ள போக முயற்சி பண்ணுனான். ஆனா முன்பு எப்படி அவனை தடுத்தார்களோ அதே போல அவன் இப்பொழுதும் உள்ளே போக முடியாதபடி தடுக்கப்படுகிறான். மிகுந்த மன உளைச்சலுக்கு உள்ளாகி கண்ணீரோடு கூட வாசல்படியிலே நின்று கொண்டிருக்கிறான். இப்பொழுது அவன் அருகிலே இன்னொரு மனிதர் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். விசாரிக்கிறாரு அவரு, ஏப்பா எதுக்குப்பா இவ்வளவு கண்ணீர் வடிக்கிற, என்னப்பா ஆச்சு, ஏன் இவ்வளவு மன உளைச்சலா இருக்கிற, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது அவன் சொல்லுகிறான், ஐயா நான் பல நாளா இந்த சபைக்குள்ள போய் கர்த்தரை ஆராதிக்கணும், நல்லா வசனம் கேட்கணும் அப்படின்னு சொல்லி நான் முயற்சி பண்றேன். ஆனா என்னை யாருமே உள்ள விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவன் கண்ணீரோடு கூட தன்னுடைய காரியங்களை அவருக்கு எடுத்துரைக்கிறான். அப்பொழுது அந்த பக்கத்துல இருந்ததான அவர் சொல்லுகிறார், ஏப்பா என்னைய பல வருஷமா உள்ளேயே விடலப்பா, உள்ளே இருக்க வேண்டிய என்னையவே வெளியே உட்கார வச்சிட்டாங்கப்பா. சபை நடுநாயகன் என்று அழைக்கப்படும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இன்றைய காரியம் இப்படியாகவே இருக்கிறது. சபைக்கு உள்ளே இருக்க வேண்டிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சபைக்கு வெளியே நிற்கிறாரு. எப்படி பாஸ்டர் நீங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் 3வது அதிகாரம் அதனுடைய 20வது வசனத்துக்கு நேராக உங்களுடைய கவனங்களை திருப்புங்கள். இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான். பிதாவாகிய யாவே தன்னுடைய சொந்த குமாரன்னு பார்க்காம அவரை நமக்காக தந்தருளினார்.
நம்மளை நேசிச்சதுனால தந்தார். இயேசு கிறிஸ்துவும் நம்மை உண்மையாக நேசித்தபடினால் தம்முடைய ஜீவனை தந்து நம்மளை மீட்டு அவருடைய மந்தையாகிய அவருடைய அந்த திராட்சை தோட்டமாகிய ஆலயத்துக்குள்ளே நம்மளை சேர்த்திருக்கிறாரு. ஆனா உள்ள வந்த நாமோ தேவ ஜனமோ அவரை வெளியே பத்திருச்சு. இந்த வசனத்துல இந்த லவோதிக்கிய திருச்சபையை பார்த்து சொல்றாரு, எப்பா நான் வெளியே நின்று தட்டிட்டு இருக்கிறேன், யாராவது என் சத்தத்தை கேட்டு கதவை திறங்க. ஆண்டவருடைய மன பாரம் வெளிப்படுது பாருங்க. சபைக்கு உள்ள இருந்து மக்களை ஆசீர்வதிச்சு மக்களை சத்தியத்துக்குள்ள நடத்த வேண்டிய இயேசு கிறிஸ்துவை சபைக்கு வெளியே வச்சுட்டாங்க. எனக்கு அன்பான தேவஜனமே, இந்த வார்த்தையை உங்களோடு கூட பேசும்போது ஆவியானவர் மிகவும் துக்கப்படுகிறார். உங்களுடைய இதய கதவை தினந்தோறும் தட்டி கொண்டே இருக்கிறார். யார் கதவை திறக்கிறீர்களோ, யார் அவர் உள்ளே வர அனுமதிக்கிறீர்களோ அவர்களுக்குள்ள கர்த்தர் வருவார். நம்முடைய வாழ்வு அவரை உள்ள வச்சிருக்கிற வாழ்வா இருக்கட்டும், வெளியே தள்ளிடக்கூடாது. உள்ள இருக்க வேண்டியவர் உள்ளே இராவிட்டால் வெளியே இருக்கக்கூடிய அசுத்தங்கள் எல்லாம் உள்ளே வந்துவிடும். அதுல பாதிக்கப்பட போறது நாம தான். ஆகையினால சபை நடுநாயகனாகி இயேசு கிறிஸ்துவை நம்முடைய இருதயத்தின் நடுப்பகுதியிலே, மையமான பகுதியிலே வைத்து அவரை மகிமைப்படுத்துவோம். அவர் தினந்தோறும் நம்மோடு கூட உறவாட விரும்புகிறார். அவரை வெளியில வச்சிடாதீங்க, உள்ள வச்சுக்கங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.